வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஏஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கித் தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கித் தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் என்பதுண்மை அல்லவோ. தாய்ப்பாலில் வீரம் கண்டேன், தாலாட்டில் தமிழை கண்டேன். தாய்ப்பாலில் வீரம் கண்டேன், தாலாட்டில் தமிழை கண்டேன். உண்ணாமல் இருக்க கண்டேன், உறங்காமல் விழிக்க கண்டேன். உண்ணாமல் இருக்க கண்டேன், உறங்காமல் விழிக்க கண்டேன். மற்றவர்க்கு வாழுகின்ற உள்ளம் என்னவோ, அது உன்னிடத்தில் நான் அறிந்த பாடம் அல்லவோ. அன்னை சிந்தும் கண்ணீரெல்லாம் பிள்ளையினால் பன்னீராகும். அன்னை சிந்தும் கண்ணீரெல்லாம் பிள்ளையினால் பன்னீராகும். ஆசை தரும் கனவுகள் எல்லாம் அவனால் தான் நனவுகளாகும். ஆசை தரும் கனவுகள் எல்லாம் அவனால் தான் நனவுகளாகும். அன்று தொட்டு நீ நினைத்த எண்ணம் என்னம்மா, அதை இன்று தொட்டு நான் முடிக்கும் வண்ணம் பாரம்மா. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கித் தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.
வணக்கம் இவர்ஸ். ஜூலை 17ஆம் தேதி தமிழக தலைநகர்களில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் திரையரங்கள் ரிலீஸ் ஆன சிறப்பு பார்வை. தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கள் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கள் ரிலீஸ் ஆன மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். மக்கள் தமிழ் திரைப்பட உலக வரலாற்றில் திரை நட்சத்திரங்கள் காவல்துறை அதிகாரியாக நடித்த திரைப்படங்கள் வந்திருந்தாலும் என்று வரை மக்கள் மனதில் பேசும் கதாபாத்திரமாக, என்று வரை மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் திரைப்படமாக 1968ஆம் ஆண்டு வெளிவந்த ரகசிய போலீஸ் 115 திரைப்படம்.
திரையரங்கள் 1968ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூலை குவித்து மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆகி மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம் ரகசிய போலீஸ் 115 திரைப்படம். நடிக பேரரசு எம்ஜிஆர் அவர்கள் நடிப்பில் பத்மினி பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான ரகசிய போலீஸ் 115 திரைப்படம் திருச்சி பேலஸ் திரையரங்கள் ஆடி மாதம் முன்னிட்டு, மொகரம் பண்டிகை முன்னிட்டு தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். ரகசிய போலீஸ் 115 திரைப்படம். நடிக பேரரசு எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசைகள் தமிழ் திரைப்பட உலக வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய திரைப்பட உலக வரலாற்றில் மட்டுமல்ல, அகில உலக திரைப்பட உலக வரலாற்றிலேயே வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட தமிழ் திரைப்படங்களில் ஜப்பான் எக்ஸ்போ 70இல் எடுக்கப்பட்ட முதல் தமிழ் திரைப்படம் 1973ஆம் ஆண்டு வெளிவந்த எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் பல தடைகளை தகர்த்தெறிந்து மாபெரும் சோதனையை சாதனையாக்கி மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். 1973ஆம் ஆண்டு வெளிவந்து மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் ஜூலை 30ஆம் தேதி முதல் சேலம் சங்கீத் திரையரங்கில் தொடங்கி சேலம் அலங்கார் திரையரங்கில் தமிழ் திரையுலகின் நிரந்தர வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களின் இரட்டை வேடங்கள் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் சேலம் அலங்கார் திரையரங்கில் தொடர்ந்து 5வது வாரமாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. நடிக பேரரசு எம்ஜிஆர் அவர்களின் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் தமிழ் திரைப்பட உலகம் மட்டுமல்ல, இந்திய திரைப்பட உலகம் மட்டுமல்ல, அகில உலக திரைப்பட உலக வரலாற்றிலேயே ராஜஸ்தான் ஜெய்ப்பூர் அரண்மனையில் ராஜஸ்தான் பாலைவனத்தில் எடுக்கப்பட்ட முதல் தமிழ் திரைப்படம் கலைத்தாயின் தலைமகன் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்து எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த அடிமை பெண் திரைப்படம் 1969ஆம் ஆண்டு திரையரங்கில் ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம். நடிகர் பேரரசு எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்த அடிமை பெண் திரைப்படம் ஆடி மாதம் 1ஆம் தேதி முதல் ஜூலை 17 மொஹரம் பண்டிகை முன்னிட்டு புதன்கிழமை முதல் தேனி பாத்துமா திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். அடிமை பெண் திரைப்படம் ஜூலை 17ஆம் தேதி புதன்கிழமை முதல் ஆடி மாதம் முகரம் பண்டிகையை முன்னிட்டு நடிக பேரரசு எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்களை திரையிட்ட சேலம் அலங்கார் திரையரங்கு, திருச்சி பேலஸ் திரையரங்கு உரிமையாளர்கள், தேனி பாத்துமா திரையரங்கு உரிமையாளர்கள் மற்றும் பணிக்குழுக்கள், விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ், பொதுமக்கள் அனைவரது சார்பாகவும் அனைவருக்கும் கோடான திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், விவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் ஆடி மாத திருவிழா வாழ்த்துக்களையும் மொகரம் பண்டிகை இனிய நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். விஏஆர் குழுவின் சார்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைவரையும் பணிவன்புடன் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும். ஜூலை 17 புதன்கிழமை ஆடி மாதம் முகரம் பண்டிகை முன்னிட்டு ரிலீஸான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் அடிமை பெண், ரகசிய போலீஸ் 115, உலகம் சுற்றும் வாலிபன் ஆகிய மாபெரும் வெற்றி திரைப்படங்களை திரையரங்கில் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளும் எம்ஜிஆர் அவர்களின் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் அற்புதமான பதிவில் சந்திக்கும் வரை அனைவரிடம் இருந்தும் அனைவரும் விடை பெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை.
மீண்டும் அற்புதமான பதிவில் சந்திக்கிறோம் அனைவரையும்.
இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும். முன்னேற என்ன வேண்டும்? நல் எண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும். இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும். முன்னேற என்ன வேண்டும்? நல் எண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும். பாடுபட்ட கை அது பாட்டாளி கை, பாடுபட்ட கை அது பாட்டாளி கை. செய்யும் தொழிலை தெய்வமாக நிலைநிறுத்தி உடல் வருத்தி அன்னமிட்ட கை, நம்மை ஆக்கிவிட்ட கை.